hi இன்னைக்கு எல்லாத்துக்கும் மேரி கிறிஸ்மஸ்.
Hi friends,
சரி ஓகே, இப்போ வந்து நம்ம எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி நம்ம இப்போ கேக் வெட்ட போகிறோம்.
கேக் வெட்ட போகிறோம். எங்கள் வீட்டில் இப்படி தான் செலிப்ரேஷன் ஆகுது. உங்கள் வீட்டிலலாம் எப்படின்னு சொல்லுங்கள். சிக்கன்லாம் பிரியாணிலாம் சாப்பிட்டாச்சு. பாப்பா தாரணி சார் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்கிறா.
நீங்களாம் வந்து கேக் வெட்டிட்டீங்களா இல்லையான்ற கமெண்ட்ல சொல்லுங்க.
Happy Christmas.
பாப்பா நீ சொல்லு.
Happy Christmas.
பாப்பாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தரணீஸோடது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாவ்,
Happy Christmas.
சூப்பராக இருக்க கேக்குன்னு சொல்லுங்கள். பாப்பா பாப்பா இரு பாப்பா இரு பாப்பா, கேக் வெட்டிட்டு நீ தான் சாப்பிட போகிற ஃபுல்லாக, வேறு யாருக்கும் இல்லை.
இதை பிடிமா
இரு, பாக்ஸை பிரி. உங்கள் எல்லாரையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கவா? ஓகே, கேக் வெட்டிடலாம். நீங்கள் எல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாடி இருப்பீங்க நேரம். நாங்கள் இப்போ தான் போய் கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி கொண்டாடுறோம். இரு பாப்பா இரு பாப்பா.
இரு, அம்மா மெழுகு திரி ஏற்றிக்கிறேன், அப்புறமேட்டு ஊதலாம்.
ஹாப்பி பர்த்டே சொல்லல பாப்பா?
Happy
happy பர்த்டேல Happy Christmas.
Happy birthday.
Christmas. Happy Christmas.
Cake யாருக்கு? கையில் சுட்டுருச்சாமா? கேக்கு யாருக்கு இப்போ?
எனக்கு என் பாப்பாக்கும்.
ஆ, ரெண்டு பேருக்கும். ஆ,
ஆ ஊதுங்க ஊதுங்க. Happy Christmas.
Happy Christmas பாடுங்க.
இருங்க இருங்க இருங்க.
ஆ, மூணு பேரும் வச்சு விட்டுங்க.
பாப்பா பாப்பா பாப்பாவை புடி. ஆ மேலே நீ புடி.
ஆ,
ஹாப்பி
கிறிஸ்மஸ்
கிறிஸ்மஸ்.
வா, கேக்கு சூப்பராக இருக்குது.
யாருக்கு?
இது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஃபஸ்ட்டு.
ம்,
இந்தாங்க, உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. என்னதியா கடி.
அங்கே அங்கே ரியாவை.
ஆ
தானேஷ் நீ சாப்பிடு. ம், சரி, நீ சாப்பிட்ரு நிஷா.
பெருசா வருது வாய். ஆ சரி,
அம்மா ஊட்டி விட்றா தம்பி, அதை எடுத்து.
எனக்கு வேணாண்டா, வைட.
ஏ ஊட்டி விடு, ஊட்டி விட்றா, அப்புறமா சாப்பிடு.
ம் ம் ம்
Okay friends, bye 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 bye.
Bye.
நீங்கள்லாம் செலிப்ரேஷன் பண்ணதெல்லாம் சொல்லுங்கள். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க காலையில் வீடியோவில், எல்லாருக்கும் thank you. Cake எப்படி இருக்குது தம்பி?
டேஸ்டாக தான் இருக்கும் உனக்கு.
தியா, கேக் எப்படிமா இருக்குது? எப்படி எப்படி எங்கே எங்கே இன்னொரு தடவை செஞ்சுக்காமி. இப்போ கேக்கை காலி பண்ணாமல் விட மாட்டீங்க.
சாப்பிடு.
ஆ, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுக்குறது இல்லையா எல்லாருக்கும்?
வேணாம் தானே.
ஏன் வேணான்னு சொல்கிறேன்.
வெட்டி தரவா?
ஓகே, பாய்
இந்தா சாப்பிடு.
பாய் சொல்லு தியா, இங்கே பாய் சொல்லு.
பாய். நாங்க கேக்கு சாப்பிட போறோம் சொல்லிடு.
கீழே போட்டுறாத, சாப்பிடு சாப்பிடு. ஆ வச்சுக்க ஆ வச்சுக்க ஆ வச்சுக்க ஆ வச்சுக்க.